ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான நல்ல ஒரு டேஸ்டியான ஹெல்த்தியான லஞ்ச் தான் பார்க்க போகிறோம். இதை பார்க்கும்போது ஓ உங்களுக்கு இப்படி கூட பண்ணிக்கலாமா அப்படின்னு தோணும். ஸோ அதுக்கு என்னென்ன தேவை, என்ன லஞ்சுங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். முதல்ல வந்து பாசுமதி ரைஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். நார்மல் நான் யூஸ் பண்ணுறது இந்தியா கேட்டில் கிளாசிக் பாசுமதி ரைஸ். அது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷமாக ஊறிட்டு இருக்கு. பாசுமதி ரைஸில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ். ஸோ ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையானது என்கிட்ட இருந்த காய்கறிகள் பீன்ஸு, கேரட்டு, பச்சை பட்டாணி, குடமிளகா ஒரு மூணு கலர். ஸோ இந்த அளவுக்கு. பாக்கி எல்லாமே நம்ம ஒரு நாள் அதை பொரியலை பண்ணிக்கலாம். ஸோ தேவையான அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரைட் ரைஸ்க்கு நிறைய காய்கறி போட்டால் அது நல்லா இருக்காது. அதுக்கு கூட வந்து நம்ம கொரியண்டர் சப்பாத்தி, கொத்தமல்லி சப்பாத்தி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கொத்தமல்லி சப்பாத்திக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி, பச்சை மிளகா அதெல்லாமே ரெடியாக இருக்குது. கிரேவி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்ன் கிரேவி. ஸோ கிரேவிக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாமே எடுத்து வச்சாச்சு. மேக்ஸிமம் இதை ட்ரை பண்ணுறதுக்கு நமக்கு செய்கிறதுக்கு வந்து ஒரு forty five to fifty minutes தான் ஆகும். டைம் வச்சு நான் பண்ணலை, ரெகுலராக வந்து சொல்லிகிட்டே என்னென்ன விஷயங்கள் பண்ணால் எது எது ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அந்த ரைஸை வந்து வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது வந்து நான் நார்மலாக குக்கரில் போட போகிறது கிடையாது, பாத்திரத்தில் தான் போட போகிறேன். இது வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு குக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் ஃப்ரைட் ரைஸ் வந்து நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு வாணலியில் நார்மலாக தண்ணி விட்டுருக்கேன், அளவெல்லாம் கிடையாது. இப்போ வந்து ஊற வச்சுருந்த பாசுமதி ரைஸை நான் வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். தண்ணியை வந்து வடிய விட்டாச்சு. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறின பாசுமதி ரைஸை இப்போ இதில் வந்து நம்ம போட்டுடலாம். ரைஸை போட்டுட்டு இது கூடயே அந்த ரைஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, வெண்ணெய். ஏன்னா வெண்ணெய் இல்லை எண்ணெய் ஏதோ ஒன்று விட்டோம் அப்படின்னா நம்ம வந்து அது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் குழையாமல் வரும். ஸோ அதனால தான் வந்து அது கூட உப்பையும் வெண்ணெயும் சேர்த்தலாம். வெண்ணெய் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும் ஃப்ரைட் ரைஸ்க்கு. ஸோ வந்து தேவையான அளவுக்கு உப்பு, அந்த ரைஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துருவோம். இடையில கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு எட்டு ஒம்பது நிமிஷத்துல நமக்கு தேவையான அளவுக்கு அந்த ரைஸ் வந்து வெந்துடும். செக் பண்ணிகிட்டே இருப்போம். வெண்ணெய் போட்டுட்டு ஒரு எட்டு நிமிஷம் கழித்து பார்த்து அதை வடியை விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரைஸ் போல போல உதிரி உதிரியாக வந்துடும். இங்கே நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொத்தமல்லி சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லி தழை கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு. சப்பாத்தியினுடைய அளவும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கிடையாது, ஏன்னா ரைஸும் இருக்குது சப்பாத்தியும் இருக்குங்கிறதுனால ஒருத்தருக்கு ஒரு ஒன்று ரெண்டு சப்பாத்தி அது அளவு இருந்தால் போதும். ஸோ அதுக்கு தேவையான அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை, அதுக்கு காரத்துக்கு ஏற்ற ஒரு பச்சை மிளகா, நாலு பல்லு பூண்டு, கொஞ்சம் பீஸ் இஞ்சி, இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். வடிகட்டெல்லாம் வேண்டாம், அரைச்சி அப்படியே அந்த பேஸ்ட்டை தான் மாவில் கொட்டி நம்ம வந்து பிசைய போகிறோம், கோதுமை மாவில். ஸோ இந்த இதையும் வந்து அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எட்டு ஒம்பது நிமிஷத்தில் நிறுத்திட்டேன். சாதம் நமக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் அளவுக்கு குக் ஆயிருக்கு. ஸோ இது ரொம்ப கொஞ்சம் நேரம் ஒரு டூ மினிட்ஸ் விட்டிங்கன்னா கூட பயங்கரமாக வந்து அது குழஞ்சு போயிடும். குழஞ்சு போயிடுச்சு அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஃப்ரைட் ரைஸ் நல்லா இருக்காது. ஸோ இப்படி பார்த்தீங்க அப்படின்னா பொல பொல பொலன்னு உதிரியாக வந்து வந்தாச்சு. அப்படியே தண்ணி வடியட்டும். இதில் எக்ஸஸாக இருக்கிற வாட்டர் எல்லாத்தையுமே நான் இது இந்த மாதிரி வடிகூடையில் போட்டிருக்கேன். தானே அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னா அது பாட்டுக்கு வடிஞ்சிரும். அதுக்குள்ளே நம்ம அடுத்த வேலைகள் எல்லாம் பார்க்கலாம்.
நம்ம கொரியண்டர் சப்பாத்திக்கு நார்மல் கோதுமை மாவு, உப்பு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் விட்டுருக்கேன். இப்போ இதில் என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் எடுத்து வச்சுருந்த கொத்தமல்லி தழை, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா எல்லாத்தையுமே இதில் வந்து நல்லா அரைச்சாச்சு. முதல்ல இதை விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இது வந்து நம்ம ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அதனால் முழுசாக இது வந்து பத்துன்னு சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் ஒரு கால் டம்ளர் ஆவது தண்ணி தேவைப்படும். அதை வந்து நீங்கள் பிசைஞ்சு பார்த்துட்டு நம்ம வந்து உறுதி பண்ணிக்கலாம். எப்போதும் போல் சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சுருவோம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சப்பாத்தி மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா பார்க்கவே பசுமையாக வாசனையாக கமகமான்னு ரெடி ஆயிடுச்சு. அது பாட்டுக்கு இருக்கட்டும். நம்ம சப்பாத்தி வந்து தேய்ச்சி அதை சுட்டு எடுக்கும்போது பார்த்துக்கலாம். இப்போ நான் வந்து ஃப்ரைட் ரைஸுக்காக ஒரு நல்ல பெரிய வெங்காயத்தை மெல்லிசாக நறுக்கியிருக்கேன். அதாவது நீங்கள் இப்படி பண்ணி விட்டீங்க அப்படின்னா நல்லா குட்டி குட்டியாக அது மெல்லிசாக வந்துடும். வாணலியில் அந்த சாதம் வடிகட்டிட்டேன் இல்லையா, அதே வாணலியில் ஒரு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து பட்டர் சேர்த்துருக்கேன். இந்த பட்டர் இப்போ போட்டு இப்போ நம்ம ரைஸ்க்கு வந்து கொஞ்சம் காரம் இருந்தால் போதும். ஏன்னா நம்ம பெப்பர் பொடியும் தூவிக்குவோம். அதனால் நல்லா நீளமாக ஒரே ஒரு பச்சை மிளகா, அது கூட நறுக்கி வச்சிருக்கக்கூடிய இந்த வெங்காயம் சேர்த்து நல்லா கோல்டனாக வதக்கி எடுத்துடலாம். இது கூட ஒரு ரெண்டு மூணு பல்லு பூண்டு மட்டும் நல்லா மெல்லிசாக நறுக்கி போட்டுடலாம். இது வதங்குறதுக்குள்ள நம்ம காய்கறிகள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருவோம். பச்சை பட்டாணி உரிச்சு வச்சிடலாம். பீன்ஸை வந்து நல்லா நீங்கள் வந்து எவ்வளவு சைஸ் பெருசாக நம்ம வந்து போட்டுக்கணும் காய்கறிங்கிறது நம்மளை பொறுத்தது தான். கொஞ்சம் ஸ்கொயராகவும் போட்டுக்கலாம். நான் வந்து பொடி பொடியாக தான் போட போகிறேன். ஸோ பீன்ஸை பொடியாக நறுக்கிக்கலாம். கேரட்டையும் நல்லா நீளமாக மெல்லிசாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். இந்த குடமிளகா எல்லாம் மூணு கலரையுமே நல்லா மெல்லிசாக நறுக்கிக்குவோம். இது வந்து ஸ்ப்ரிங் ஆனியன், வெங்காயத்தாள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த கீழ் போர்ஷன் நல்லா வாசனையாக இருக்கும், நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு மட்டும் நல்லா மெல்லிசாக நறுக்கி வச்சுக்க போகிறேன். அது நம்ம ஃபைனலாக முடிச்சதுக்கப்புறம் தான் மேலே தூவி இறக்குவோம். அதனால் இதான் இதுதான் நம்ம வந்து வெஜிடபிள்ஸை நறுக்கி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டனாக வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து நறுக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த காய்கறிகளை வந்து சேர்த்துருவோம். எல்லாமே க்ரன்ச்சியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் ஒரு முக்கால் பதத்துக்கு வேக விட்டு எடுத்துடலாம். இதில் வந்து ஒரு கொஞ்சமாக வந்து சர்க்கரை, கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் தான் நம்ம வந்து வதக்கணும். இது ஆமாம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு அந்த வெஜிடபிள்ஸோட கலர் எல்லாம் வந்து அப்படியே இருக்கிறதுக்காக.
சர்க்கரையா? அப்படியா?
ஆமாம், இல்லைன்னா கலர் வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஸோ அதனால் வந்து இதை அப்படியே நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம்.
ஸோ இப்போ வந்து இதில் நம்ம ரைஸை சேர்க்கக்கூடிய டைம் வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் இது வந்து வதங்கியிருக்கு. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டேன். ஆக்சுவலாக சாப்பாடு சேர்க்கறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பெப்பர் சேர்த்துடலாம். சாதம் சேர்த்து பெப்பர் சேர்த்து அதுக்கப்புறம் கலரணும்னு வச்சுக்கோங்களேன், சாதம் வந்து உடையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபைனலாக சாதம் கலக்கிறது மட்டும்தான் நமக்கு. ஸோ உப்பு, சாதத்துக்கு தேவையான உப்பு சாதத்துலேயே இருக்குது. காய்கறிக்கு தேவையான உப்பு வந்து நான் இப்போ இதில் ஆட் பண்ணியாச்சு. காரத்துக்கு வந்து பச்சை மிளகாவும் நம்ம சேர்க்க போகிற அந்த பெப்பர் பொடியும் தான். ஸோ எவ்வளவு பெப்பர் பொடி வேணுமோ அதை வந்து சேர்த்துடலாம். நம்ம காரத்துக்கு நம்ம ஃபேமிலிக்கு தேவையான அளவுக்கு பெப்பர் பொடி. ஸோ எல்லா பக்கமும் அதை மிக்ஸ் பண்ணிட்டு ஃபைனலாக வந்து நம்ம சாதத்தை சேர்ப்போம். பார்த்தாலே தெரியுது பாருங்க, உதிரு உதிரா. இது எல்லாத்தையுமே அதில் ஆட் பண்ணிடலாம். அப்படியே லைட்டாக ரொம்ப ஜென்டிலாக வந்து அப்படியே உதுத்து விடலாம். என்ன காரணம்னா நம்ம சூடாக அது வந்து அந்த வடிக்குடையில் போட்டதுனால அப்படியே ஒன்றோட ஒன்று கெட்டியாக பிடிச்சிட்டு இருந்தது. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே தனித்தனி ரைஸாக வந்தாச்சு. அப்படியே மெதுவாக கலரி விடலாம். நார்மல் ரைஸ் மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் கலரி விட்டோம் அப்படின்னா தான் அந்த பாசுமதியோட நீளம் வந்து குறையாம இருக்கும். நான் சாஸ் எல்லாம் எதுவுமே சேர்க்கலை, நார்மலாக பண்ணியிருக்கேன். வேணும்னா நீங்கள் soya sauce, green chilli sauce, red chilli sauce, tomato sauce எதுனாலும் உங்களுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலாக இதில் நம்ம ஒன்றே ஒன்று தான் ஆட் பண்ண போகிறோம், அந்த ஸ்ப்ரிங் ஆனியன். அதையும் ஆட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா ஃப்ரைட் ரைஸ் வந்து கம்ப்ளீட்டு. கிரேவிக்கு ரெடி பண்ணிடுவோம். ஒரு வாணலியில் நாலஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு நார்மல் ரீஃபைண்ட் ஆயில் விட்டு அதில் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கசூரி மேத்தி போட்டிருக்கேன். இதை வந்து பெரிய வெங்காயம் ஒரு மூணு நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயம். ஸோ இது நல்லா கோல்டனாக வதங்கினதுக்கு அப்புறமா நல்ல பழுத்த நம்ம ஆப்பிள் தக்காளி அதை வந்து பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் அதில் என்னென்ன மசாலா பொருள் எல்லாம் ஆட் பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ நான் வந்து இப்போ ஸ்வீட் கார்ன் கிரேவிக்கு வந்து முழு ஸ்வீட் கார்னும் நமக்கு வந்து செட் ஆகாது. அதனால் ஒரு அரை ஸ்வீட் கார்ன் மட்டும் எடுத்திருக்கேன். இதை நல்லா உதுத்து ரெடியாக வச்சுப்போம். அதே மாதிரி இப்போ என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா இதெல்லாம் வதங்குற நேரத்தில் அந்த ஸ்வீட் கார்னை வந்து உதுத்ததுக்கு அப்புறமா சப்பாத்தியை வந்து இட ஆரம்பிச்சிடலாம். சப்பாத்தியை வந்து இட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம சுட்டு போட்டு எடுக்கிறதுக்கு கொஞ்ச நேரம் தான் ஆகும். ஸோ அதையும் இதுவும் சைமல்டேனியஸாக பண்ணும்போது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து நம்மளுடைய சாப்பாடு வந்து ஃபினிஷ் ஆகிடும். ஸோ நான் சொன்ன மாதிரி இது எல்லாத்தையும் நறுக்கி ரெடியாக வச்சுப்போம். இப்போ கொத்தமல்லி சப்பாத்திக்கு மாவு வந்து சப்பாத்தியில் இட்டு எடுத்துடலாம். ஸோ இதை வந்து இதை போட்டு வைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கு. நம்ம இதை வந்து நிறுத்துறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பொடிகளெல்லாம் ஆட் பண்ணணுமோ அதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம வந்து நல்லா வதக்கி விட்டு ஆற விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் எடுத்து வச்சிருந்த அந்த ஸ்வீட் கார்னை உதுத்து ரெடியாக வச்சிருக்கேன். ஸ்வீட் கார்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்குனாலே போதும், அது நல்லா வெந்துடும். அதனால அந்த கிரேவி பண்றதை நம்ம செப்பரேட்டாக பார்க்கலாம். இப்போ அதுக்குள்ள சப்பாத்திகளை வந்து தேய்ச்சி ரெடியாக எடுத்து வச்சிருவோம்.
இதில் என்னென்னலாம் மசாலா இப்போ சேர்த்துருக்கேன், இப்போ தான் சேர்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொத்தமல்லி பொடி ஒரு ஒன்றரை டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஒரு டீஸ்பூன், காஷ்மீரி சில்லி பவுடர் இப்போ ஆட் பண்ண போகிறேன், பிரியாணி மசாலா ஒரு முக்கால் டீஸ்பூன், சென்னா மசாலா ஒரு முக்கால் டீஸ்பூன். ஸோ அதெல்லாம் தான் நம்ம வந்து இப்போ இதில் வந்து சேர்த்துருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர். இது நல்லா எல்லாமே ஒரு பச்சை வாசனை போக ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஆற வச்சு அரைச்சிடுவோம். நம்ம கிரேவி வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்வீட் கார்னோட வதக்கிடலாம். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ போட்டு வச்சிருக்கக்கூடிய தேய்ச்சி வச்சிருக்கக்கூடிய அத்தனை சப்பாத்தியையும் சுட்டு எடுத்துடலாம். க்ரீன் சப்பாத்தி, கொத்தமல்லி சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்வீட் கார்ன் வந்து கொஞ்சம் பட்டர் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நான் அரைச்சி வச்சிருக்கக்கூடிய கிரேவியை இதில் வந்து மிக்ஸ் பண்ணிடுறேன். ஸோ நம்ம எதுவுமே மசாலாலாம் சேர்க்க வேண்டாம், ஏன்னா மசாலாலாம் கலந்து தான் நம்ம வந்து அதை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். உப்பு மட்டும் தேவையான அளவுக்கு வந்துச்சா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு லைட்டாக ஒரு கொதி விட்டு நம்ம இறக்கிடலாம். மத்தியான லஞ்சு நல்லா சூப்பராக வெரைட்டியாக ஹெல்த்தியாக ரெடி ஆயிடுச்சு. க்ரீன் சப்பாத்தி, அருமையான வெஜ் ஃப்ரைட் ரைஸ் பாஸ்மதி ரைஸில் பண்ணது. அந்த கொத்தமல்லி சப்பாத்திக்கும் வெஜ் ஃப்ரைட் ரைஸுக்கும் பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கக்கூடிய ஸ்வீட் கார்ன் கிரேவியும் நல்லா சுட சுட ரெடி ஆயிடுச்சு. இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நம்ம ரொம்ப டேஸ்டியாக இருக்கிறதுக்கு கவனிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் வந்து அந்த ஃப்ரைட் ரைஸை பொறுத்த வரைக்கும் நம்ம கலரும் மெயின்டைன் ஆகணும், அதே சமயத்தில் ரைஸ் வந்து தனித்தனியாக இருக்கணும், உடையாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அந்த சுகர் சேர்க்கறது, அதே மாதிரி தனியாக ரைஸை வேக வைக்கிறது வித் உப்பு அண்ட் வெண்ணெய் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா இது கூட கலக்கிறது. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணோம் அப்படின்னா டேஸ்ட்டு நல்லா இருக்கும். ஃபுல்லாக எல்லாமே மிக்ஸ் பண்ணிட்டு ஃபைனலாக ரைஸை வந்து நம்ம கலக்கும்போது இன்னமும் டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.